இருந்தெல்லாம் விடுபட வேண்டும். குர்ஆன் சொன்ன அடிப்படையில மாத்திரம் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அமைக்காதனால ஏற்படுற கேடுகளை உங்க ஏரியாவில் ரொம்ப தேர்தல் இப்ப கேள்விப்பட்டேன். இப்ப கூட ஒரு நோட்டீஸ் ஒன்று வச்சிருந்தேன் பாருங்களேன், அதைத்தான் சொல்ல நினைச்சேன் முக்கியமாக. பாருங்க, மதுஹபை பின்பற்றுறதுனால குர்ஆன் ஹதீஸ் வேணான்னு சொன்னதுனால ஒரு நோட்டீஸ் இப்ப பார்த்தேன். என்ன நோட்டீஸ் தெரியுமா? கொள்ளிடம் தைக்கால் தர்கா, அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களுக்கு சலாம் வேற, ஹசரத் சையது ஷா குலாம் மொஹிதீன் குத்தாரி ஒளியுள்ள, அப்படி ஒரு வார்த்தை அரபில கிடையாது, குத்தாரி ஒளியுள்ள அவர்களின் கந்தூரி விழா நிகழும் புகழான ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சாபான் பிறை பன்னெண்டில் செவ்வாய்க்கிழமை தர்கா கந்தூரி விழா மிக சிறப்பாக நடைபெறும். அனைவருக்கும் தபுருக்கு வழங்கப்படும். அதிகாலை அஞ்சு மணிக்கு சந்தனம் பூசல் நடைபெறும். அனைவரும் இவ்விழாவில் கலந்து சிறப்பிக்க வேண்டுகிறோம். அன்று இரவு பாயிண்ட், அன்று இரவு பத்து முப்பது மணிக்கு சன் டிவி புகழ் ஜெனிபர் இணைந்து வழங்கும் லவ் பேர்ட்ஸ் ஆர்கெஸ்ட்ராவின் சிறப்பான இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். அவுலியாவை மதிக்கிறான். எப்படி பாவம் போர் அடிச்சு வருஷமா தூங்கிட்டு இருக்கிறாரு, ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சு அந்த ஹுத்தாரி ஒளி உள்ளா கேட்டு ரசிக்கிட்டுங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றாங்க, லவ் பேர்ட்ஸ் ஆர்கெஸ்ட்ராவுடைய பாட்டு கச்சேரி வைக்கிறாங்க. எங்க போயிட்டாங்க பாத்தீங்களா? பள்ளிவாசல்ல பாட்டு கச்சேரி வைக்கலுமே அவனுக்காச்சு. ஏன்? மார்க்கத்துல உள்ளது அல்லாஹ் பாதுகாப்பான். சைத்தான் உண்டாக்குனது சைத்தான் வேலை நடக்குது. அல்லாவுக்கு உடன்பாடான இடத்தில் அல்லாஹ் விரும்பின நடக்கும். சைத்தான் உண்டாக்குன காரணத்தினால இது நடக்கிறது. பாத்தீங்களா இல்லையா? இதை திட்டச்சேரியில நான் அந்த காலத்துல பார்த்திருக்கிறேன். திட்டச்சேரி மக்கள் எல்லாம் வந்திருப்பீங்க. என்ன எழுதிருந்தாங்க அந்த காலத்துல? திட்டச்சேரியில மன்சூர் நாதா ஒலியுல்லாவுடைய தர்கா நடைபெறுகிறது, கந்தூர் நடைபெறும். அவமயம் அங்கே நடைபெறுகிற ஜெயபாரதியுடைய இன்னிசை கச்சேரி, ஜெயபாரதி நடனம், ஜெயபாரதி நடனம் நடைபெறும். அதை பார்த்துவிட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மனசுல பதிஞ்சிருக்கு. அப்படியே நாங்கள் அந்த காலத்துல பதிஞ்சு போனது அப்படி பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான கூத்துக்கள் நடப்பதை பார்க்கல. அடிப்படை என்ன? குர்ஆனை நீ விட்ட, ரசூலுல்லாஹ் சொன்னதை விட்டன்னா உன்னை கொண்டு இந்த குஃபுராட்டத்தெல்லாம் தள்ளும். இன்னும் சில பகுதி, தேர்லந்தூர் போன்ற பகுதிகளில், லால்பேட்டை போன்ற பகுதிகளில், இந்த பொரவாச்சேரி போன்ற பகுதிகளில், ஆயங்குடி போன்ற பகுதிகளில் எவனோ செய்குன்னு வர்றான், தறிக்காங்கிறான், அவனை உட்கார வச்சுட்டு காலில் விழுந்து கும்பிடுறாங்க, சுட்டு சுட்டு நக்குறாங்க, கால் நக்குறாங்க. அவன் மனிதன் காலில் மனிதன் விழக்கூடிய கொடுமையெல்லாம் நடக்குது. அவன் யார், என்ன செய்து, என்னத்தை அவன்கிட்ட கண்டுட்ட? உன்னைய மாதிரி மலை ஜலத்தை சுமந்துகிட்டு இருக்கான். மூணு வேளைக்கு திங்காட்டி செத்து போயிடுவான். அதான் அவன் என்ன மகானவன்? தண்ணி குடிப்பா குடிக்காம இருப்பானா? சாப்பிடாம இருப்பானா? திண்ட தண்ணிய போய் ஒண்ணுக்கு அடிக்காம அவனா இருக்கலுமா? என்னத்துல கண்டீங்க அவன்கிட்ட? அவன் காலில் விழுந்துட்டு பெரிய பணக்காரன் போய் காலில் விழுந்து கும்பிடுறான், நாக்க போட்டு நக்குறான், காலை காலை கழுவி குடிக்கிறான். மனிதன் காலில் மனிதன் விழுவதை தடுத்து நிறுத்திய ஒரு மார்க்கத்துல நபிகள் நாயகம் காலில் விழ வர்றாங்க.
அதையே தடுத்து ரசூலுல்லாஹ் நிறுத்துறாங்க. நிறுத்தாத, விழக்கூடாது, கணவன் காலில் கூட மனைவி விழக்கூடாது என்று கண்டிக்கிறாங்களே. உன் புருஷன் காலில் விழக்கூடாது மார்க்கம் தடுத்திருக்கு, நீ இந்த பண்டி காலில் விழுவுறியவன் யார் அவன்? உன்னைய வச்சு ஃப்ராடு பண்றவன், சம்பாதிக்கிறவன், உங்ககிட்ட காணிக்க வாங்குறவன், பணக்காரன் கூட பார்த்து போய் திங்கிறவன், சொகுசு மெத்தையில தூங்குறவன், ஏசி இல்லாட்டி அவனுக்கு தூக்கம் வராது, இவன் தான் நப்ச கட்டுப்படுத்தினவனா? இந்த மாதிரி பெரிய பெரிய தாடியும் ஜிப்பாவும் வச்சவன அதுல மயங்கி போய் பெரிய மகான் வந்துட்டா. என்ன மகானு? இந்த ட்ரெஸ்ஸை தவிர என்னத்தை நீ கண்டுட்ட அவன்கிட்ட? என்ன காரணம் வழங்கி போச்சு? அப்ப எல்லாத்துக்கும் நம்ம பாக்குறோம், இஸ்லாம்ங்கிற குர்ஆனை தூக்கி எறிஞ்சீங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன வழிமுறையை தூக்கி எறிஞ்சீங்க, இப்படித்தான் அல்லாஹ் கொண்டே படுகொலியில தள்ளுவான். எந்த விஷயமானாலும் சரி, சின்ன விஷயமானாலும் பெரிய விஷயமானாலும் அல்லாஹ் சொன்னானான்னு பாருங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களான்னு பாருங்க. அந்த ரெண்டுக்குள்ள இருக்கிறது மட்டும்தான் இஸ்லாம். அது இல்லாத எந்த ஒன்றும் இஸ்லாம் அல்ல. இறுதியாக ஒரே ஒரு அறிவுரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும், உங்களை நான் எச்சரிக்கிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி எச்சரிக்கை, வ முஹதசாத்தில் உமூர், புதிது புதிதாக உருவாகிற காரியங்களை விட்டு எச்சரிக்கிறேன். எனக்கு பின்னாடி என்ன வந்து எல்லாம் தூக்கி எறி, குள்ள முகதத்தின் பிதா, புதுசா உண்டான எல்லாம் வழிகேடு, எல்லாமே நரகத்துல சேர்க்கும்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாம எதெல்லாம் புதுசு? மௌலுது புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. கத்தம் புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. பாத்தியா புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. தாயத்து புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. தகடு புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. நூல் முடிகிறது புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. மீலாது விழா புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. தரீகா புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. மதுஹபு புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. நீங்க இருட்டு திக்ரு புதுசு, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. இப்படி இல்லாததையெல்லாம் தூக்கி கடாசி ஏறி அதையெல்லாம் பின்பற்றினாயானால் உன்னை நரகத்திலே சேர்த்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணி இருக்கிறார்கள். அந்த எச்சரிக்கையை உங்களுக்கும் சொல்லி இஸ்லாம் என்பது குர்ஆன் ஹதீஸ் மாத்திரம்தான் என்பதை மனதிலே இருத்துமாறு கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில்.